ஈரோட்டில் சுயம்பு நாகர் ஆலயத்தில் நாகபஞ்சமி விழா. ஈரோடு மாநகரில் முக்கிய பகுதியான காரை வாய்க்கால் பகுதியில் அமைந்துள்ளது. சுமார் 750 ஆண்டுகள் பழமையானது. இந்த ஆலயத்தில் நாகர் ஜெயந்தி முன்னிட்டு 29/7/2025 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு மேல் நாகர் சிலைக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கோயிலில் நாகருக்கு சிறப்பு யாகங்கள் மற்றும் பரிகார யாகங்கள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து புஷ்பாஞ்சலி, தீபாராதனை நடைபெற்றது. விழாவை ஒட்டி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நாகருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். விழாவை தொடர்ந்து மகா தீபாராதனை மற்றும் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. விழாவில் பத்மஸ்ரீ அங்குராஜ் சாஸ்திரிகள் கலந்து கொண்டு யாகங்களை நடத்தினார். விழா ஏற்பாடுகளை ஆலய தலைவர் எம்.ஜே. பிரகாஷ், செயலாளர் வி. லட்சுமணன், பொருளாளர் ஆர். மருதமுத்து மற்றும் டி.என். சீனிவாசன், ஜி. பாலசுப்ரமணி ஆகியோர் இருந்து செய்திருந்தனர்.